அடங்க மறு திமுகவுக்கு திருமாவின் செக். இந்த முறை நேரடி எதிர்ப்பு. வீடியோ படு வைரல். திமுக கூட்டணியில் இருக்கும் thirumavalavan இன் சமீபத்திய கருத்துக்கள் கூட்டணிக்கு எதிராக இருந்து வரும் நிலையில் கடந்த ஆண்டு மறைமலை நகரில் நடைபெற்ற மண்டல செயற்குழுவில் உரையாற்றிய காட்சிகளை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டார். அதனை உடனடியாக டெலீட் செய்து மீண்டும் பதிவிட்டார். இப்படி இரண்டு முறை டெலீட் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வீடியோவில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என யார் குரலை உயர்த்தியிருக்கிறார்கள் என எனக்கு தெரியவில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இரண்டாயிரத்தி பதினாறிலேயே கூட்டணி ஆட்சி வேண்டும் என பேசியிருக்கிறோம். அமைச்சரவையில் அதிகார பகிர்வு வேண்டும். அதிகார பகிர்வுக்கும் இடப்பகிர்வுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எனக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும். தமிழகத்தில் இதற்கு முன் எந்த இயக்கமும் இப்படி பேசியிருப்பதாக தெரியவில்லை. முதன் முதலாக அம்பேத்கர் சிலைக்கு மாலையிட்ட போது நான் முன்வைத்த முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஜனநாயகத்தை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்கிற துணிச்சல் இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகளே என பேசியிருந்தார். சில நிமிடத்தில் நீக்கப்பட்ட வீடியோ குறித்த கேள்விக்கு வீடியோவை அட்மின் பதிவிட்டிருப்பார். அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற நிலைப்பாடு நீண்ட காலமாக உள்ளது என கூறி கடந்து சென்றார். இந்த நிலையில் மீண்டும் அந்த வீடியோவை thirumavalavan ஏ பதிவிட்டதாக கூறப்படும் நிலையில் திமுகவுக்கு எதிராக நேரடியாக திருமா இறங்கிவிட்டார் என்ற கருத்துக்களும் பதிவிடப்படுகிறது. இதோ அந்த வீடியோ எங்கள் மக்களாகிய உங்கள் பார்வைக்கும்.
நீ எதிர்த்து பேசக்கூடாது, போராடக்கூடாது, கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது, உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சிங்கிற குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கேபினெட்ல ஷேர் வேணும், பவர் ஷேர் வேணும், சீட் ஷேர் இல்ல பவர் ஷேர். இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள்லாம் அப்படி பேசுனாங்களான்னு எனக்கு தெரியாது வரலாறு. பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர். ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வந்து அதுலயும் பவர் வருது, இண்டிவிஜுவலா வருது. பவர் ஷேர் அப்படின்னா எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும். மோப்பனாருக்கு என்ன பிடிச்சதுதான் கூட்டணியில சேரும் போது ஃபர்ஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களாமே, என்னன்னு கேட்டேன். ஏதோ ஒரு ஒரு கோஷம் சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்டேன். எனக்கு என்ன சொன்னேன்னு தெரியலன்னு முடிச்சேன். அப்ப அழகிரியும் எடிட்டர் சொன்னாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நான் முத முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலையில மாலை போடும்போது சொன்ன முழக்கம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
நம்ம தேர்தல் அரசியல் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டு விட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும். அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை, மக்களுக்கு, சமூக வாரியா மக்களுக்கு. இதெல்லாம் சொல்லுகிற துணிச்சல் கொண்ட இயக்கம் உருவாக்குகிற ஒரு கட்சி. எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறுலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். சும்மா சராசரி ஆளை பாக்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருச்சுன்னு எவனோ கூப்பிடுறான் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டு பேசக்கூடாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.